குருனால நன்மை மட்டும் நடக்குமா இல்ல தீமைகளும் நடக்குமா? அவர் நல்லவரா கெட்டவரா?
பொதுவாகவே குரு பகவான் சுப கிரகமாக இருக்கிறதுனால அது சுபஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கும் உங்கள் ஜாதகத்தில். மற்ற கிரகங்கள் வந்து அதனுடைய திசா புத்தி வரக்கூடிய காலங்களில் அந்த குரு பகவான் பார்வை செய்யக்கூடிய இடத்தின் மூலமாக, பார்வை செய்யக்கூடிய ராசி மூலமாக, பார்வை செய்யக்கூடிய ஸ்தானங்கள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா,
அன்பான ராஜயோகம் நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் அபிமான ராஜயோகம் டிவிக்கு நீங்க கொடுத்துட்டு இருக்கிற பேரன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஆழ்கடல்ல இறங்கி முத்து எடுக்கும் போது கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு இணையா ஆன்மீக கடல்ல தெளிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் முத்து முத்தான ஆன்மீக தகவல்களை கொடுத்து பேரின்பத்தை கொடுக்கிற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கும் உங்களுக்கான அரிதான பல ஆன்மீக தகவல்கள் காத்துட்டு இருக்கு. அந்த தகவல்களை உங்களுக்கு சொல்றதுக்காக இப்போ நம்ம கூட Rajayogam doctor K Ram sir இருக்காரு. வாங்க சார், welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ குரு பயிற்சி நடக்கவிருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம குரு பகவானை பத்தி தெரிஞ்சுக்கலாம் சார். குரு சுப கிரகம் அப்படின்னு சொன்னால் கூட குரு தசை நடக்கிற பலரும் வந்து இப்போ இப்பவுமே வந்து கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்னோட ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வந்து சொல்றதை நான் கேட்டிருக்கேன் சார். அதனாலதான் இந்த கொஸ்டின் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். சுபகிரகமாவே இருந்தா கூட குருனால நன்மை மட்டும் நடக்குமா இல்ல தீமைகளும் நடக்குமா? அவர் நல்லவரா கெட்டவரா? உங்களுடைய பாணியில ஒரு விளக்கம் கொடுங்க.
பொதுவாகவே என்னுடைய பாணி அப்படிங்கிறத விட சாஸ்திர ரீதியாக சத்தியமாக நிச்சயமாக சொல்லப்பட்டுள்ளது. இருக்கிற ஒன்பது கிரகங்களிலேயே முழு சுப கிரகமாக குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறார். அதுல வந்து என்னுடைய ஆராய்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் வந்து சுப கிரகம் மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிகளுக்குமே ஏதாவது ஒரு வகையில அனுகிரகமா இருக்கார் அப்படிங்கிறது ஆழமான உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான குரு பகவான் வந்து பொதுவாகவே நல்லவரா கெட்டவரா அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, அதாவது குரு பகவான் சுப கிரகமாகவே இருந்தால் கூட உங்களுடைய ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரியான நன்மைகளை அவர் கொடுக்க வேணும். அதே மாதிரி உங்க ஜாதகத்துல வந்து எந்த மாதிரி இடத்துல இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி உலக அனுபவங்களையும் கொடுக்க வேண்டிய வல்லமை குரு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே குரு பகவான் சுப கிரகமா இருக்கிறதுனால அது சுபஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்துகிட்டு இருக்கும் உங்க ஜாதகத்துல. மற்ற கிரகங்கள் வந்து அதனுடைய திசா புத்தி வரக்கூடிய காலங்கள்ல குறிப்பிட்ட வயசுல, அதாவது ஒரு சில கிரகங்கள் உங்களுடைய முப்பது வயதுக்கு மேல பிற்பகுதி என்று சொல்லக்கூடிய முப்பது வயசுக்கு மேலே வரும்பொழுதுதான் நல்லது கொடுப்பாங்க. ஆனால் குரு பகவான் வந்து சுப கிரகமாக இருக்கிறதுனால, முழுமையான சுபராக இருக்கிறதுனால இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்த வயசுல வந்தாலும் உங்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானுக்கு இருக்குது. அந்த வகையில குரு பகவான் நன்மை தான். அதே மாதிரி குரு பகவான் நல்லவரான்னு கேட்டீங்கன்னா சாஸ்திர ரீதியாகவே குரு பகவான் இருக்கிற ந நவ கிரகங்கள்ல இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல இந்த ஒரு கிரகம் மட்டும்தான் முழு சுபராகவும் அனைவருக்கும் அணு கிரகமாகவும் விளங்கக்கூடிய கிரகமா இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துல மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மாதிரியான மறைவு ஸ்தானங்கள் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இந்த குரு பகவான் சுப கிரகமாகவே இருந்தால் கூட, அணு கிரகமாகவே இருந்தால் கூட, நல்ல கிரகமாகவே இருந்தால் கூட பாப கிரகத்துக்கு மேலான உலக அனுபவங்களையும் உலக கஷ்டங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறதான் சாஸ்திர விதி. அதாவது எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த பலன் மாறுபடுது அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம புரிஞ்சுக்கணும்.
சார், குரு நமக்கு நன்மையே செஞ்சா கூட மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது தீமைகள் செய்யக்கூடிய நிலைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது மாறுறதுக்கு நம்ம என்ன சார் பண்ணணும்?
அதாவது குருவை வந்தோ வேறு நவகிரகத்தை வந்தோ நம்ம வந்து பரிகாரம் பண்ணியோ வழிபாடு பண்ணியோ பிரார்த்தனை பண்ணியோ விரதம் இருந்தோ மாற்ற முடியாது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். ஆனால் அதே குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதுனால, அதாவது மற்ற எல்லா கிரகங்களுமே எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு உண்டான நன்மை அல்லது தீமையை உண்மையாக உண்மையாகவே கொடுப்பாங்க. ஆனால் குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு உண்டான நன்மை அல்லது தீமையை கொடுக்கக்கூடிய வல்லமையும் இருந்துட்டு இருக்குது. அதே சமயம் தான் இருக்கிற இடத்தை விட எந்த ஸ்தானத்தை எந்த ராசியை எந்த கிரகத்தை குரு பகவான் பார்க்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நன்மைகளை செய்யக்கூடிய, தன்னுடைய பார்வையாலேயே பல விதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு பக்குவம், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு குரு பகவானுக்கு சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால குரு பகவான் உங்களுடைய ஜாதகப்படி ஆறு எட்டு அதாவது மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு ஸ்தானங்கள்ல மறைவு ஸ்தானங்கள்ல மறைந்தா மறைந்தே இருந்தால் கூட உங்களுக்கு அந்த குரு பகவான் பார்வை செய்யக்கூடிய இடத்தின் மூலமாக, பார்வை செய்யக்கூடிய ராசி மூலமாக, பார்வை செய்யக்கூடிய ஸ்தானங்கள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா குரு பகவானுடைய திருவருள் கிடைக்கிறதுக்காக நீங்க வந்து வியாழக்கிழமை நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடு வச்சுக்கிறத சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த முருகப்பெருமானை கூட வந்து முகம் பார்த்து வழிபாடு பண்றது அப்படிங்கிறத விட முருகப்பெருமானுடைய பாதம் பார்த்து வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதே முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே வாரத்துல ஒரு நாள் வந்து முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட பொதுவாகவே உங்களுடைய வயசுக்கு மூத்த பெரியவர் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து மதிச்சு நடக்கிறது அல்லது அவங்களுடைய மனம் கோணாமல் நடக்கிறது, உங்களுடைய சின்ன வயசுல வந்து உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஆசிரியரை வந்து அதாவது குருவை மதிப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பா இருந்துட்டு இருக்குது. அந்த குருவை மட்டுமல்ல, கல்வி கற்றுக் கொடுத்தவர் மட்டும்தான் குரு அப்படின்னு சாஸ்திரம் சொல்ல கிடையாது. நமக்கு தெரிகிறதுக்காக கல்வி கற்றுக் கொடுத்தவர் குருன்னு ஏற்றுக்கலாம். ஆனால் உங்களை பொறுத்தளவுக்கு வித்தைகள் கற்றுக் கொடுக்கக்கூடிய யாராக இருந்தாலும், ஏன் எதிரி கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில அனுபவங்களை கொடுத்துருவாரு, ஒரு சில கெடுதல்களை கொடுத்துருவாரு. அந்த கெடுதல்கள் மூலமாக உங்களுக்கு படிப்பறிவை விட பட்டறிவு அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அப்ப அந்த மாதிரி உள்ள யாராக இருந்தாலும் உங்களுடைய மனசுக்குள்ள வந்து நினைச்சு பார்க்கறது, மரியாதை கொடுக்கறது, எதிரிக்கு கூட துரோகம் செய்யாத ஒரு மன பக்குவத்தை ஏற்படுத்திக்கிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஒரு உத்தியோகத்துக்கு போறீங்கன்னு வைங்களே, அந்த உத்தியோகத்துல உங்களுக்கு வந்து ஒரு சரியான உத்தியோகம் கிடைக்குது அப்படின்னா அதே உத்தியோகத்துல உங்களுக்கு முன்னாடி, அதாவது இரண்டு வருஷம் அல்லது நாலு வருஷம் அல்லது பத்து வருஷம் அனுபவம் உள்ள அந்த அனுபவம் உள்ளவர் வந்து வயது குறைவாகவே இருந்தால் கூட, உங்களுடைய வயதுக்கு குறைவானவராக இருந்தால் கூட, அந்த தொழிலில் அந்த உத்தியோகத்தில் அவருக்கு அனுபவம் அதிகமாக இருக்கும் பொழுது அவரை வந்து தாராளமாக மதிக்கலாம். அந்த மாதிரி மதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா, யாராக இருந்தாலும் அவங்க மனசு கோணாமல் நடக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த குரு பகவானுடைய திருவருள் பூரணமாக கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அடைய முடியும். அதே மாதிரி பிறந்த ஜாதகத்துல எந்த கட்டத்துல குரு பகவான் இருக்காரோ அந்த கட்டத்திலிருந்து நம்ம எவ்வளவு பிரார்த்தனை பண்ணியும் அடுத்த கட்டத்துக்கு குரு பகவானை கொண்டு வர முடியாது. ஆனால் இந்த குரு பகவானுக்கு உண்டான இந்த பரிகார வழிமுறைகளை நீங்க வந்து சரியாக செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்வதற்கு இந்த குரு பகவான் உதவுவார் அப்படிங்கிறது உண்மை.
சார், குரு பகவானை பத்தி நீங்க சொன்ன விளக்கம் ரொம்பவே புதுமையாவும் அருமையாவும் இருந்தது சார். இவ்வளவு நாளா சுபகிரகம் அப்படின்னு சொல்லப்படுற குரு நமக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவர் எந்த மாதிரி கட்டத்துல அவர் வந்து தீமைகள் செய்வார் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டோட எங்களுக்கு வந்து விளக்குனீங்க. ரொம்ப புதுமையாவும் இருந்தது இந்த தகவல். அதே மாதிரி அந்த மாதிரி டைம்ல என்ன மாதிரியான வழிபாடு நம்ம எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதும் எங்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார். என்ன நேயர்களே, இன்னைக்கு Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம Rajayogam டிவில ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. குறிப்பா தினப்பலன், வாரப்பலன், ஆன்மீக தகவல், Rajayogam தரும் வழிபாடு மாதிரியான நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது உடனுக்குடனா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம Rajayogam டாக்டர் கே ராம் சரோட நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற அன்பான நேயர்களாகிய உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறது எங்களுக்கு தெரியுது. நிச்சயமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது உடனடியா ஸ்கிரீன்ல டிஸ்பிளே இருக்கிற போன் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தமா என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நல்ல விஷயத்த நாலு பேர் கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி, வணக்கம்.